என்னடா ஐபிஎல்ல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸே இல்லைன்னு பார்த்தா இப்போ 4 டீம் செலக்ட் ஆயிட்டாங்கனாலும் இப்போ யார் மொதல் இடம், யார் ரெண்டாவது இடம், யார் மூணாவது இடம், யார் நாலாவது இடங்கிறதுக்கு சம போட்டி இருக்கும் போல. ஆமாங்க, அசால்ட்டா அதாவது ரெண்டாவது இடத்துல இருந்த RCB நேற்று மூணாவது இடத்துல வந்துட்டாங்க. SRHக்கும் RCBக்கும் நேற்று நடந்த மேட்ச் எல்லாருமே பார்த்துருப்போம். அதில் செம இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் என்னன்னு பார்த்தா அந்த பக்கம் இஷான் கிஷனோட அந்த 94 வந்து அவங்கள 231 ரன் கொண்டு வர வச்சுச்சு. இதில் என்னன்னா RCB பண்ண தப்பாக பார்த்தோம்னா ஸ்பின்னர்ஸ் வந்து அவங்களுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துட்டு இருந்தாங்க. இதை வந்து SRH வந்து நல்லாவே கிராக் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, சுயாஸும் குருணால் பாண்டியா இவங்க 2 பேர் மட்டுமே கிட்டத்தட்ட 80 ரன் நேற்று தந்திருக்காங்க. இது வந்து SRH வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா RCB இதை வந்து அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா மொதல் 15 ஓவர் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பெரிய விஷயம் நடந்த மாதிரியே தெரில. Virat Kohli நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாரு, ஃபில்சாட் நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே 15வது ஓவர் வரைக்கும் ரன் ரேட்டு ரெக்கார்ட் ரேட்டோட அதிகமாக இருந்துச்சு. ரெக்கார்ட் ரேட் வந்து 11.04ன்னு இருந்தா ரன் ரேட் வந்து 11.9 அந்த மாதிரி இருந்துச்சுங்க. நல்லா தான் இருந்துச்சு. பட் அந்த ஒரு ஓவர் தான் அப்படியே ட்விஸ்ட்டாக மாற்றி விட்டுருச்சு. என்னன்னா இஷான் மலிங்கா நல்லாவே போட்டுட்டு இருந்தாரு. அந்த 16 ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல யாக்கர்ஸும் அவர் கொடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜூர்டு பத்திதார் வந்துட்டு பெருசாக ஆட முடியல, அவர் ரொம்ப சிரமப்பட்டு தான் ஆடிட்டு இருந்தாரு. ஜிதேஷ்க்கு வந்து நல்ல ஸ்ட்ரைக் ரொட்டேட் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஜிதேஷ் வந்து நான் ஸ்ட்ரைக் 2ல இருக்கிறாரு. இங்கே வந்து பட்டிதார் வந்து பக்கத்துலேயே அடிச்சிட்டாரு. பட் ரன் ஓடவே இல்லை. நான் ஸ்ட்ரைக் 2ல இருந்தவர் அவருடைய காலுன்ட்டு டப்ப டப்ப டப்பன்னு ஓடிட்டாரு. ஆனா பந்து போட்ட இஷான் மலிங்கா அதே பாலை எடுத்து டப்புன்னு இங்கிட்டு ரன் அவுட் அடிச்சு விட்டாரு. இதனால பத்திதார் அவுட் ஆயிட்டாரு. சரி, பத்திதார் அவுட் ஆயிட்டாரு. அடுத்து ஷெப்பர்டு வராரு, ஒரு கிளி கிழிச்சிருவாரு. அவருக்கெல்லாம் இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஒரு 2-3 சிக்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து மேட்ச் வந்து RCB கைக்கு போயிருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அங்கதான் இஷான் மலிங்கா செமையா அவரோட மண்டையை யூஸ் பண்ணி அது வரைக்கும் வேகமா போட்டிருந்தவர் அழகா 118 கிலோமீட்டர் வேகத்துல போடுறாரு. ரொம்ப பொறுமையா போடுறாரு. ஷெப்பர்ட் அதை கணிக்காம அழகா இப்படி தள்ளி விட பவுலர் கையிலேயே பந்து போய் மாட்டிக்குது. இங்கதான் ஒரே ஓவர்ல 2 விக்கெட் ஆகுது. RCB திரும்பி வந்து ஒரு அப்படியே டவுன்ஃபாலுக்கு வராங்க. அடுத்து குருணால் பாண்டியா வராரு, அவரே ஹிட் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. இதுல இன்னொரு கூத்து என்னன்னு பாத்தீங்கன்னா டிம் டேவிட் ஃபீல்டிங் பண்ணும்போது ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரி வந்துருச்சுங்க. இதனால நேத்தி டிம் டேவிட்டால ஒரு 3 பால் அடிக்கிறாரு, பவுண்டரி லைன் வரைக்கும் போகுது. பட் ஓட கூட முடியல, நடந்து கூட போயிருக்கலாம். பட் எய்தா மாதிரி ஜித்தேஷ் தான் இருந்தாரு. அவர் ஏன் அதுவும் பண்ணலன்னு தெரியல. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஹிட்ரு நம்மளே சிக்ஸ் அடிச்சிருவோன்ற ஒரு எண்ணத்துல இருந்தாரா என்னன்னு தெரியல. ரொம்ப சிரமப்பட்டாரு. அவரும் தூக்கி அடிச்சு கேஷ் கொடுத்துட்டு போயிட்டாரு. அடுத்து ஜித்தேஷும் அந்த மாதிரி அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறம் பார்த்தா RCB தோத்துட்டாங்க. இப்போ தோத்ததுனால என்ன ஒரு பாயிண்ட்ஸ் டேபிள் எஃபெக்ட் ஆயிருக்குன்னா மூணாவது இடத்துக்கு RCB வந்திருக்காங்க, பஞ்சாப் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இப்போ பஞ்சாப் அடுத்த மேட்ச் ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க சீல் பண்ணிடுவாங்க ரெண்டாவது இடத்த. RCB வந்து இன்னும் ஒரு கேம் இருக்கு, அந்த கேம்ல வந்து அவங்க ஜெயிச்சே ஆகணும். GT CSK கூட தோத்தாங்கன்னா அவங்களும் மூணாவது இடத்துக்கு வரதுக்கான சான்சஸ் இருக்கு. எம்ஐ அடுத்து தொடர்ந்து ஜெயிச்சாங்கன்னா அவங்க மொதல் 2 இடத்துல ஏதோ ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த வருஷம் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து மேட்ச் வின்னிங்கோட பாயிண்ட்ஸ் டேபிள் தாங்க அதிகமாக இருக்கு. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆட் பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த ஆட் பாயிண்ட்ஸ் தான் வந்து இப்போ மொதல் 4 இடம் பிடிச்சிட்டாங்க. பட் யார் வந்து அந்த குவாலிஃபயர் 1க்குள்ள போக போறாங்கிறது ரொம்ப பெரிய ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருக்கும்னு தான் நினைக்கிறேன்.